ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் இலக்கணம் சீரியஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். இதில் இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 7th இயல் 3 கடைசி தான் வந்து பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா ஆகுபெயர். ரொம்ப ரொம்ப ஈஸி தான், ஈஸியாக வந்து நம்ம முடிச்சிடலாம். சரிங்களா? பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் வீடியோஸ் இருக்கும். 6த்துக்கு இலக்கணம் போட்டாச்சு, 7த்துக்கு இப்போ நம்ம லாஸ்ட்டு இதோட முடியுது நமக்கு டாபிக். சரிங்களா? சரி, ஃபஸ்ட்டு ஆகுபெயர்னா என்னன்னு சொல்லி பார்க்கலாமா? வாங்க பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்கன்னா, தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு. வெள்ளைனா என்ன? வெண்மை நிறத்தை குறிக்கிறதா நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா வெள்ளை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? இது இயல்பான ஒரு பெயர் சொல். அதுவே இது ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. இது சும்மா ஒரு பெயர் சொல்ல தான் குறிக்குது. அடுத்தது இன்னொரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்க, வீட்டுக்கு வெள்ளை அடித்தான் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்ப வீட்டுக்கு சுண்ணாம்பு அடிக்கிறாங்க. சரிங்களா? அதான் என்ன சொல்றாங்கன்னா, வெள்ளை அப்படின்னா நமக்கு வெண்மைன்னு தெரியும். ஆனா அந்த வெண்மை நிறத்தை குறிக்காம என்னத்தை குறிக்குது? சுண்ணாம்பை வந்து குறிக்குது. இந்த மாதிரி ஒன்றன் பெயர் அதை வந்து குறிக்காம, ஓகேங்களா, அதோடு தொடர்புடைய வேறு ஒன்றுக்கு ஆகி வருவது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஆகு பெயர். ஒண்ணுமே இல்லை, வீட்டுக்கு வெள்ளை அடித்தான், வீட்டுக்கு சுண்ணாம்பு அடிக்கிறாங்க. அப்ப வந்து இந்த வெள்ளைன்ற கலரை குறிக்காம சுண்ணாம்பு அடிக்கிறாங்க இல்லையா, அதை வந்து குறிக்குது. அப்போ ஒன்றனுக்கு ஆகி வருவது அதை தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஆகு பெயர். இந்த மாதிரிலாம் வந்துச்சு அப்படின்னா இது பெயர் சொல்ல வந்துடும். இந்த மாதிரி ஒன்றை குறிக்காம என்னது இன்னொன்று ஆகி வந்துச்சு அப்படின்னா அதனோடு தொடர்புடைய வேறொன்றுக்கு ஆகி வருவதை நம்ம என்ன சொல்லுவோம்? ஆகு பெயர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆகு பெயர் வந்து 6 பெயர் சொற்கள்லையும் ஆகு பெயர்கள் வந்து இருக்கு. என்னன்னா பொருள்ல இருக்கு, இடத்துல இருக்கு, காலம்ல இருக்கு, சினையில இருக்கு, பண்புல இருக்கு, தொழில இருக்கு. இந்த 6 வகையான ஆகு பெயர் தான் நமக்கு வந்து கேட்பாங்க. ஆகு பெயர் வகை எத்தனைன்னா 6 வகையான பெயர் சொல்ல வந்து ஆகு பெயர் வந்து வரும். ஒன்று ஒன்றா வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு பொருளாகு பெயர்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பொருளாகு பெயர் அப்படின்னு பாருங்க, மல்லிகை சூடினால். இதுல மல்லிகை அப்படின்றது ஒரு முழு பெயர், நமக்கே தெரியும். சரிங்களா? அதன் ஒரு உறுப்பாகிய மலரை குறிக்கிறது. மல்லிகைன்றது ஒரு பூ, அது எதை குறிக்குது? மலரை வந்து குறிக்குது. இது மல்லிகை நம்ம ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லுவோம்ல, செம்பருத்தி, மல்லிகை, அந்த மாதிரி ரோஜா, அந்த மாதிரி ஒரு மலரை வந்து குறிக்குது. இவ்வாறு ஒரு பொருளின் பெயர் அதன் சினை ஆகிய உறுப்புக்கு ஆகி வருவது பொருளாகு பெயர். சரிங்களா? இந்த பொருளாகு பெயர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலாகு பெயர். இதில் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது, மல்லிகை சூடினால்ன்றது ஒரு பொருள், பூ வச்சுக்கிட்டா, ஒரு பொருள் எடுத்து அவ வந்து வச்சுக்கிட்டா. சரிங்களா? மல்லிகைன்றது மலர்ன்னு நம்ம சொல்லுவோம். மலர்னா காமனா தாமரை, மல்லிகை, செம்பருத்தி, ரோஸு, இந்த மாதிரி எல்லாமே வந்துடும். அப்போ மலர்னு காமனா குறிக்காம ஒரு பொருளை மட்டும் என்னது மென்ஷன் பண்ணி குறிக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்?
பொருளாகு பெயர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பொருளாகு பெயர் என்னன்னு சொல்லுவாங்க, முதலாகு பெயர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம கொஷின்ஸில் எப்படி கேட்டுருவாங்க அப்படின்னா முதலாகு பெயர் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு மல்லிகை சூடினால் கொடுத்துருவாங்க, இல்லை தாமரை சூடினால் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. எதை வேணாலும் நமக்கு வந்து கொடுத்துருவாங்க, நம்ம வந்து அடிச்சிடணும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு இடவாகு பெயர். இடவாகு பெயர்னா ஒரு இடத்தை வந்து குறிக்கும். சரிங்களா? சடுகுடு போட்டியில் தமிழ்நாடு வெற்றி பெற்றது. சரிங்களா? ஒரு இடத்துல விளையாடுறாங்க, அது அதில் தமிழ்நாடு வந்து வெற்றி பெறுது. அதை பாருங்க, தமிழ்நாடு என்பதும் இடப்பெயர், அவ்விடத்தை சேர்ந்த விளையாட்டு அணியை குறிப்பதால். சரிங்களா? தமிழ்நாடுன்றது ஒரு இடப்பெயர், தமிழ்நாடுன்றது ஒரு இடம் தானே, அங்கே வந்து போய் விளையாடுறாங்க, அப்போ இடத்த வந்து குறிக்குது. அப்போ நம்ம என்ன சொல்லுவோம்? இடவாகு பெயர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு காலவாகு பெயர்னா காலத்தில் வந்து வரும். டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இதெல்லாமே காலம். இப்போ காலத்தில் வந்து வந்துச்சுன்னா அது காலப்பெயர். சரிங்களா? நெக்ஸ்ட்டு சினையாகு பெயர். சினைனாலே உங்களுக்கு வந்து என்ன ஞாபகம் வரணும் அப்படின்னா உறுப்பு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வரணும். இதை வந்து நீங்கள் மறக்கவே கூடாது. சினை அப்படின்னாலே கேட்டுருவாங்க. சினையாகு பெயர் அப்படின்னா எதை வந்து குறிக்கும் அப்படின்னா உறுப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு உறுப்போட பெயர் தான் என்ன சொல்லுவாங்கன்னா சினை. தலைக்கு ஒரு பழம் கொடு. பாருங்க, இத்தொடருக்கு ஆளுக்கு ஒரு பழம் கொடு என்பது பொருளாகும். தலைக்குனா 10 பேர் இருக்காங்க அப்படின்னா ஆளுக்கு ஒரு பழம் கொடுன்னு தான் சொல்லணும். இவ்வாறு அந்த மாதிரி சொல்லாம அதுல என்னன்னா தலைக்கு ஒரு பழம் கொடுன்னு சொல்லிட்டு ஒரு உறுப்போட பேரை முதன்மையா வச்சு வந்து சொல்லியிருக்காங்க. அதனால இது வந்து சினையாகும் பெயர். சரிங்களா? ரொம்பலாம் கன்ஃபியூஸ் பண்ணிக்காங்க. சினைனா என்னத்தை குறிக்கும்? ஒரு உறுப்பை வந்து குறிக்கும். காலவாகு பெயர் அப்படின்னா டிசம்பர் ஏதாவது காலத்தை வந்து குறிக்கும். இடம் வாகு பெயர்னா அந்த இடத்துல ஏதாவது இடம் வந்து வந்திருக்கும். பொருளாகு பெயர் அப்படின்னா அந்த இடத்துல ஏதாவது ஒரு பொருளை வந்து மென்ஷன் பண்ணி சொல்லியிருப்பாங்க. அவ்வளோதான். நீங்கள் ரொம்பலாம் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். ஃபஸ்ட்டு படிக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், படிக்க படிக்க உங்களுக்கே ப்ராக்டிஸ் ஆகிடும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு பண்பாகு பெயர். பண்பாகு பெயர்னா நம்ம ஏதாவது ஒரு சாப்பிட்றோம், நம்மளோட பண்பை வந்து குறிக்கிறது. சரிங்களா? இனிப்பு தின்றான். இத்தொடரில் இனிப்பு என்பது பண்பு பெயர். அப்பண்பை உடைய தின்பண்டத்தை குறிப்பதால் இதை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா பண்பாகு பெயர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு தொழிலாகு பெயர். பொங்கல் உண்டான். இத்தொடரில் பொங்கல் அப்படின்னா பொங்குதல் என்பது தொழிற்பெயர். பொங்கலை நம்ம எப்படி சொல்லுவோம்? பொங்குதல்னு சொல்லுவோம். தள்ள முடிஞ்சாலே தொழிற்பெயர்னு சொல்லி சொல்லுவோம். அத்தொழிலால் உருவான உணவினை குறிப்பதால தான் இதை நம்ம என்ன சொல்லுவோம்? தொழிலாகு பெயர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? சரி, ஓகே. ஆகு பெயர் எத்தனைன்னு கேட்டாங்கன்னா 6 வகை இருக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இரட்டை கிளவி. இரட்டை கிளவினா உங்களுக்கே தெரியும். இரட்டை கிளவி அப்படின்னா சிம்பிளாக சொல்கிறேன், பிரிச்சா வந்து பொருள் வந்து தராது. சரிங்களா? ரெண்டு ரெண்டாக சேர்ந்து சேர்ந்து வரும். பிரித்து பார்த்தால் பொருள் தராது, இரட்டை இரட்டையாக இணைந்து வந்து வரும். இந்த மாதிரி பிரிச்சா பொருள் தராத சொற்களை தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இரட்டை கிளவின்னு சொல்லி சொல்லுவாங்க. எக்ஸாம்பிள் பாருங்க, விறுவிறு, கலகல, மலமலை. இதெல்லாம் பிரிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பொருள் தராது. இதை தான் நம்ம என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இரட்டை கிளவி. பிரித்தால் பொருள் தராது, ரெண்டு ரெண்டு சொற்களாக வந்து வரும். அடுக்கு தொடர் அதுக்கு ஆப்போசிட்டு. சரிங்களா?
இதில் பாருங்க, 2-3 டைம் வந்து வரும். பாம்பு பாம்பு பாம்பு, எங்கே எங்கே, இல்லை இல்லை, பிடி பிடி பிடி, இந்த மாதிரி என்ன சொல்லுவாங்க அப்படின்னா 2, 3, 4 முறை வந்து இடம்பெற்றிருக்கும். இந்த மாதிரி அச்சம், விரைவு, சினம் போன்ற காரணங்களால் ஒரு சொல் ஒன்றுக்கும் மேற்பட்ட முறை தொடர்ந்து வருது. ஒரு சொல் இருக்கு அப்படின்னா அதே ரிப்பீட்டடாக வந்து வந்துச்சுன்னா நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா அடுக்கு தொடர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? அடுக்கு தொடரில் பல முறை இடம்பெறும் ஒவ்வொரு சொல்லும் பொருளுடையது. ஒரே சொல்லை தான் திருப்பி திருப்பி வந்து வரும், ஆனால் அதுக்கு வந்து பொருள் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு, அடுக்கு தொடருக்கும் இரட்டை கிளவிக்கும் உள்ள ஒப்பீடு என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? பாருங்க, அடுக்கு தொடரில் இரட்டை கிளவி என்ன பார்த்தோம்? பிரிச்சா பொருள் வந்து தராதுன்னு பார்த்தோம். ஆனால் அடுக்கு தொடரில் பிரித்து பார்த்தாலும் அதுக்கு வந்து பொருள் வந்து இருக்கும். சரிங்களா? இரட்டை கிளவி பிரித்தா நமக்கு வந்து பொருள் தராது. அடுக்கு தொடரில் ஒரு சொல் வந்து எப்படி 2 டைம், 3 டைம், 4 டைம் வரும். ஆனால் இரட்டை கிளவியில் நமக்கு வந்து ஒரு சொல் வந்து 2 டைம் மட்டும்தான் வரும்னு சொல்லி நம்ம படிச்சிருப்போம். சரிங்களா? அடுக்கு தொடரில் சொற்கள் வந்து தனித்தனியாக நிற்கும். பாம்பு பாம்பு, இந்த மாதிரி பாம்பு பாம்புன்னு சொல்லி தனித்தனியாக நிற்கும். ஆனால் இங்கே விறுவிறு, சடு சடு, குடு குடுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். இந்த மாதிரி என்ன இருக்கும்? இரட்டை கிளவியில் சேர்ந்தே வந்து இருக்கும். அடுக்கு தொடரில் இன்னொரு பாயிண்ட் என்ன பார்த்தோம் அப்படின்னா விரைவு, வெகுளி, உவகை, அச்சம், அவலம் இந்த பொருட்கள் வந்து காரணமாக வந்து வரும். ஆனால் இரட்டை கிளவிக்கு வினைக்கு அடைமொழியாக குறிப்பு பொருளில் மட்டும்தான் வரும். இது வந்து நமக்கு கூற்று காரணத்தில் கேட்டுருவாங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? இதில் என்னது? பிரிச்சா பொருள் தராது, பிரிச்சா பொருள் தரும், 2 டைம் மட்டும்தான் வரும். இது 2 டைம், 3 டைம், 4 டைம் வரும். இது வந்து சேர்ந்தே இருக்கும், இது வந்து தனித்தனியாக இருக்கும். இது வந்து குறிப்பு பொருளில் வரும். இது வந்து எதில் வரும் அப்படின்னா விரைவு, வெகுளி, உவகை, அச்சம், அவலம் அந்த பொருட்களில் வந்து வரும். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்கா? ஈஸியாக வந்து நம்ம படிச்சிடலாம். ஆகு பெயர்லாம் ஈஸி தான். ஆகு பெயர்னா 6 வகை இருக்குது. பொருள், இடம், காலம், சினை. ஓகேங்களா? பார்த்தோமா தொழிலாகு பெயர் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாமல் இரட்டை கிளவி, அடுக்கு தொடர். எதுக்காக இவ்வளோ டீப்பாக படிக்கிறோம் அப்படின்னா நமக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் கேட்பாங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கே தெரியும், கூற்று காரணத்தில் இங்கேருந்து நம்ம ஸ்கூல் புக்லேருந்து எந்த டேட்டாவும் நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. இப்போ புக் பேக் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து கிளியர் ஆயிரும். பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. பொருளின் பெயர் அதன் உறுப்புக்கு ஆகி வருவது. என்ன சொன்னோம்? ஒரு பொருளோட பெயர் அதோட உறுப்புக்கு ஆகி வந்துச்சு அப்படின்னா அதை நம்ம என்ன சொல்லுவோம்? பொருளாகு பெயர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு, இந்த வேலையை முடிக்க ஒரு கை வந்து குறைகிறது அப்படின்னா அது எதை சொல்லுவோம்?
இந்த வேலையை முடிக்க ஒரு கை குறைகிறது அப்படின்னா என்ன சொல்கிறாங்க? கையின்னு வந்திருக்கு. அப்போ அது வந்து ஒரு உறுப்பை வந்து குறிக்குது. சரிங்களா? அப்போ நம்ம என்ன சொல்லுவோம்? சினையாகு பெயர். ஓகே, நெக்ஸ்ட்டு மழை சட சடவென பெய்தது. இந்த தொடர் வந்து என்ன சொல்லுவாங்க? மழை சட சடவென பெய்தது. ஓகேங்களா? என்ன வரும்? இரட்டை கிளவி. என்ன வரும்? இரட்டை கிளவி. மழை சட சடவென பெய்தது அப்படின்னா இரட்டை கிளவியில வந்து வரும். அடுக்கு தொடரில் ஒரு சொல் எத்தனை டைம் வந்து வரும்னு பார்த்தோம்? 4 டைம் வந்து வரும்னு பார்த்தோமா? அடுக்கு தொடரில் ஒரு சொல் எத்தனை டைம் வரும்? 4 டைம் வரும்னு சொல்லி பார்த்தோம். சரிங்களா? பொருளாக பெயர், இதுக்கு வந்து சினை, இதுக்கு வந்து இரட்டை கிளவி. அடுக்கு தொடரில் ஒரு சொல் எத்தனை டைம் வரும்னு கேட்குறாங்க. 4 டைம் வந்து வரும். ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இலக்கணம் எல்லாமே நம்ம வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.